குன்னத்தூர் கண்ணி ஒரு கோழிதாளம் பெத்தவோ, ஒரு செங்கப்பள்ளி கண்ணி ஒரு சேரதாளம் பெத்தவோ, சேர்ந்து வந்து பார்க்கலாம். ஆரடி குன்னத்தூர் அரசு கருமந்தேர அந்த கருமந்தேர மன்னத்துல இருக்கு. இந்த ஏழு கண்ணியுமே எங்க கருப்பாய் கொஞ்சம் பாரியூர் வயக்காடு ஒரு பத்து லட்சம் கொட்டாரம். இந்த கொட்டார வாசலில் ஒரு கோடி சனம் நம்ம விட இந்த கோடி சனத்தையும் காக்க தாய் ஒரு பத்திரகாளி தாய மனசுல எண்ணி தம்பரப்பு நெஞ்சில எண்ணி பெத்த குருவு ஒரு பேரு வச்ச மாதாவு உங்களுக்கு எனக்கு ஒரு வளர்த்தும் குருவு வர கொடுக்கும் தாயார் இந்த இடத்துல கொஞ்சம் சாமேட்டு மன்னத்துல இன்னைக்கு ஒரு வாழலையும் தோரணம், இன்னைக்கு ஒரு வாசலங்கும் பந்தலடா, இன்னைக்கு ஒரு தென்னலையும் தோரணம், இன்னைக்கு ஒரு தெருவெங்கும் பந்தலடா, இன்னைக்கு ஒரு மாதளையும் தோரணம், இன்னைக்கு ஒரு மாளிகையும் பந்தலடா.
உங்க ஐயனுக்கு சீக்கி இழப்பாவு, அவனுக்கு ஒரு சில்லு ரெண்டு குல்லாவுடா, அவனுக்கு காந்தி ஒரு மாலை, எங்க ஐயன் அவனுக்கு கண்ணு ரெண்டு முண்டா சடிக்கிறா.
காராம்பரிச்சு ஆறுமே கொஞ்சம் அம்புகம் இந்த சாமமேட்டு மன்னத்துல நாளைக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு கிழக்க போகி மேற்க திரும்பும் போது இந்த இடத்துல ஈத்தும் பேத்து இருகடையும் தெரியும் மணி.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரத்தப்படுகளோ, இது ராமரோட போர்களோ, அடாத ஒரு உதரப்படுகளோ, அடாத ஒரு உத்தமையா போர்களோ.
நாங்க ஒரு கத்தி பிடிப்போம், நாங்க ஒரு கடத்தை வட வெல்லுவோம், நாங்க ஒரு ஈட்டி பிடிப்போம், நாங்க ஒரு எடுத்து வட வெல்லுவோம். நாளைக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு நாங்க ஒரு அம்பை தடுப்போம், நாங்க ஒரு ஆனவள வள்ளுமணி. எங்களுக்கு ஒரு பொழுது கிளம்புது, ஒரு பொண்ணு உதயம் ஆகுது, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு வெள்ளி கிளம்புது, ஒரு வெடியக்கால் ஆகுது. அன்னார வேலைக்கு நாங்க இந்த அன்ன காலத்துல ஒரு பத்து வெள்ளம் சோத்த இந்த இடத்துல ஒரு தொட்டு மணி.
எங்களுக்கு ஒரு கட்டு பெரம்படா, இன்னும் வேலைக்கு அது ஒரு கனவாகனம் படிக்குது கட்டியா. எங்களுக்கு ஒரு வெள்ளிக்கட்டு பெரம்பு, அது ஒரு வெகுவாகனம் படிக்குது கட்டியா. அட எங்க கையில ஒரு அங்க கட்டு பெரம்படா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அது அனிப்பாடம் படிக்கும்டா.
நாங்க ஒரு இட்டது ஒரு முக்காடு, எங்களுக்கு இருகளையும் தெரியாது. நாங்க ஒரு போட்டது ஒரு முக்காடு, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு குறைகளையும் தெரியாது. நாங்க ஒரு முக்காட்டை நீக்கிட்டோம், இந்த இடத்துல ஒரு முத்தாவளையும்.
பறிச்சு பத்த ஆர்மேகம் சாம்புகா, வீரமலை பறிச்சு பத்த வீரமலை சாம்புகா, சங்கிலி பறிச்சு பத்த சாதி மறிக்கொழுந்து இருக்கப்பட்ட வாசம் இருபத்தி நாலையுமே படிச்ச வாசம் பதினெட்டையுமே இந்த இடத்துல வாங்கா கப்பிச்சிருது மெய்யா இருந்துச்சா. எங்க ஐயா நாளைக்கு இன்னார வேலைக்கு அடா அவ கொல்ல வந்தாலு அது கொல்லுல இங்கோடி வரும், அவனை எல்லாம் வந்தாலும் அது எள்ளுலயே வரும்.
எட்டான பழம் கொண்டு எண்பது வீதம் சங்கம் ஒரு மாமன அரண்மனை, மாமன அரண்மனையில இது எக்கோடி காலத்துக்கு இந்த இடத்துல எங்களுக்கு அரசு நடக்கு ஒரு அதிகாரம் செல்லுமடி.
அன்னக்கலரி ஆயிரம் வெள்ளக்காட்டிலே நாங்க சாண அளந்து கட்டினது அது ஒரு சதுரக்கால் மண்டபம். நாங்க முளம் அளந்து கட்டினது அது ஒரு முரட்டுக்கால் மண்டபம்.
ஆறாம் பிரச்சனத்துக்கு ஆறுமே கொஞ்சம் அம்புகா. நாங்க இந்த அண்ணன் காலத்துல ஒரு சின்னதை சொல்லி ஒரு செல்ல விளையாட்டு விளையாடும் போது இந்த வாசம் வர டீம் உங்க பாங்காக்க செடியா இருந்துட்டா உங்களது சேர்ந்த இடம் இல்ல, அது ஒரு செடியா தலை கட்டையா, உங்களது புகுந்த இடம் இல்ல, அது பூவா தலைமை.